Mahanathi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே யமுனா யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவெடுக்கிறாங்க. இனி நான் யாருக்கும் தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்னா இந்த உலகத்தில் நான் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யமுனா இங்கே அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரையை எடுத்து அவங்களால தாங்க முடியாம அப்படியே மயக்கம் போட்டு விழ அந்த சமயம் கரெக்டாக யமுனாவை காப்பாற்ற போன இங்கே நிவின் யமுனாவை பார்த்து ரொம்பவே கலங்கி போயிடுறாரு. என்ன யமுனா செஞ்சு வச்சிருக்க, நான் உன் வாழ்க்கையில இல்லைன்னா உனக்கு வாழ்க்கையே இல்லாமல் போயிருமா, நான் ஏதோ மனசுல நினச்சிக்கிட்டு உன்னை வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குற மாதிரி நடித்தாலும் நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, நீ அனுப்புன அந்த மெசேஜை பார்த்த உடனே நான் ரொம்ப பயந்து போயிட்டேன், நான் பயந்த மாதிரியே நீ செஞ்சுட்டியே அப்படின்னு சொல்லி உடனே யமுனாவை அங்கே கார்லேயே கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் பண்ணுறாரு. அந்த சமயம் வீட்டுக்கு வந்த காவேரி வீட்டில் இன்னும் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இங்கே யமுனாவையும் காணுமே, அவங்க எல்லாரும் வெளியில் போயிருக்காங்கன்னா யமுனாவாவது வீட்டில் தானே இருக்கணும், அவள் எங்கே போயிருப்பா அப்படின்னு பார்த்த உடனே அங்கே மொபைலில் அவங்க பேசி வச்சிருந்த நிவினுக்கு அனுப்பி வச்சிருந்த அந்த ஆடியோ மெசேஜை கேட்டு ரொம்பவே பதறி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவுக்காக எழுதி வச்சிருந்த அந்த லெட்டர் ஒவ்வொன்றையும் படித்து பார்த்த காவேரிக்கு நல்லாவே தெரியுது யமுனாவுக்கு ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி உடனே பதட்டமாக என்ன ஆயிருக்குமோ ஏதாயிருக்குமோன்ற பயத்தில் இங்கே நிவினுக்கு கால் பண்ணி பார்க்க நிவின் எல்லாம் நடந்த விஷயத்தையும் சொல்லி உடனே நீ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அங்கே வெளியில வந்து பார்க்குறாங்க காவேரி அங்கே விஜயும் இல்லை, எப்படி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது அப்படின்னு பார்த்துட்டு உடனே ஒரு ஆட்டோவை பிடிச்சி அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப வேகமாக பதட்டத்தோட கிளம்பி போகிறாங்க காவேரி. அங்கே போன காவேரி அழுதுகிட்டே நிவின் கிட்ட நடந்த எல்லா எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் காவேரி யமுனா இப்படி ஒரு முடிவெடுப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை, அவள் ரொம்ப தைரியமான பொண்ணு, எனக்கே அறிவுரை சொல்வா, அப்படி இருக்கும்போது அவள் ஏன் இப்படி செஞ்சா, இந்த விஷயம் எங்கள் அம்மா என் தங்கச்சி அக்கான்னு இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா அவங்க எவ்வளோ வேதனைப்படுவாங்க தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் இவ இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு காரணம் ஒரு வகையில் நானாகவும் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கே காவேரி ரொம்ப அழுகுறாங்க. உடனே நிவின், எந்த விஷயத்துக்கு நீ காரணமே இல்லை, நான் அவகிட்ட பேசலை, அவகிட்ட எப்பயும் போல பழகலை, பாசம் நான் நடந்துக்கல அப்படின்னு ஒரு விரக்தியில தான் இங்கே உன் தங்கச்சி எப்படி ஒரு முடிவெடுத்துட்டா அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. இங்கே வீட்டுக்கு வந்த விஜய், என்னது இது, காவேரி என்னவோ அவங்க வீட்டுக்கு போனா இன்னும் அவளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டில் போய் பார்க்க காவேரியும் இல்லை யமுனாவும் இல்லை, அங்கே மொபைல் மட்டும்தான் இருக்கிறத பார்த்துட்டு அவரும் அந்த ஆடியோ மெசேஜை கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் உடனே காவேரிக்கு கால் பண்ணி, காவேரி நான் இப்போ தான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன், ஆமாம் யமுனா எங்கே இருக்கா, நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி பதட்டமாக கேட்க, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேங்க, என் தங்கச்சி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கா, அவள் செய்ய வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுட்டாங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்ல இங்கே விஜயம் ரொம்ப பயந்து போய் காவேரி தனியாக இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாரு. இங்கே விஜயை பார்த்த நிவின் அப்படியே ஒன்றுமே பேச முடியாமல் நிற்க உடனே விஜய் அங்கே நிவின் கிட்ட என்ன நடந்துச்சு, இதுக்காக யமுனா இப்படி ஒரு முடிவெடுத்தா அப்படின்னு சொல்ல இங்கே காவேரி அவங்களுக்கு அழுகையை அடக்கவே முடியல. என்னோட தங்கச்சி என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தா தெரியுமா, இப்போ கொஞ்ச நாள் தான் என்னை புரிஞ்சுக்காம என்னை தப்பாக நினச்சிட்டு இருந்தா, ஆனால் என்னால் அவள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பான்னு நினச்சிக்க நினைக்கும் போது என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அங்கே வந்த விஜயை இறுக்கமாக கட்டி அணைச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க.
இதை பார்த்து நிவின் கலங்கி போய் நிற்கிறாரு. இவ்வளோ நேரமாக நான் பேசிகிட்டு இருக்கேன், காவேரி என்கிட்ட பாசமாக ஒரு வார்த்தை கூட பேசலை, யாரோ மாதிரி தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. ஆனால் விஜய் வந்த உடனே எவ்வளோ உரிமையாக அவர்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிறாளே, தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லி காவேரி அழுகும் அழுகிறாளே, ஒருவேளை காவேரியோட மனசில் விஜய் மட்டும்தான் இருக்காரா, நான் தான் புரிஞ்சுக்காம காவேரிக்காக தான் காத்துட்ருக்கேனா அப்படின்னு சொல்லி ஒரு வகையில் நிவின் யோசிக்க ஆரம்பிக்க, இங்கே காவேரி அழுதுகிட்டே நீங்கள் இல்லாமல் எப்படி என் வாழ்க்கை இல்லைன்னு நான் நினைக்கிறேனோ அதே மாதிரி தான் இங்கே நிவின் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டான்னு இங்கே யமுனா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டா. எப்படி நீங்கள் இல்லாத வாழ்க்கையை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாதோ அதே மாதிரி என் தங்கச்சியும் எனக்கு ரொம்ப முக்கியம், அவள் கண்டிப்பாக கண் திறந்து பார்க்கணும், என்னை அக்கான ஆசையை என்கிட்ட பேசணும் அப்படின்னு இங்கே விஜய்கிட்ட ரொம்ப மனசில் இருக்க எல்லாத்தையுமே தன்னை மீறி அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க காவேரி. இதெல்லாம் பார்த்துட்ருக்க விஜய்க்கு என்னது இந்த காவேரி நான் இல்லாத வாழ்க்கையை அவளால் வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி தன்னையே மறந்து அழுதுட்டுருக்க காவேரி அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த நிவினுக்கு அப்போ தான் தெரிய வருது, காவேரியோட மனசில் நான் இல்லவே இல்லை, அப்போ உண்மையாகவே காவேரி நேசிக்கிறது விஜயை மட்டும்தான். அதனால தான் விஜயை இப்படி இறுக்கமாக கட்டி அணைச்சது மட்டும் இல்லாமல் நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, நீங்கள் எப்படி என் வாழ்க்கையில் முக்கியமோ அதே மாதிரி என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் எனக்கு வேணும், என் தங்கச்சி இப்போ கண் திறந்தே ஆகணும் அப்படின்னு இவங்க பேசுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு நிவினுக்கு புரிய வருது. விஜய் என்னவோ இன்னும் ஒன்பது மாதம் கழிச்சு நீயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழலாம், அது வரைக்கும் பொறுமையாரு அப்படின்னு சொன்னாலும் காவேரியோட மனசில் நான் இல்லவே இல்லை, விஜய் மட்டும்தான் இருக்காரு. விஜய் காவேரியை பிரிஞ்சாலும் காவேரி கண்டிப்பாக இனி என்னை நினச்சி கூட பார்க்க மாட்டா. விஜயை மனசில் வச்சுக்கிட்டு அவள் தனியாக வாழ்வாளே தவிர்த்து மறுபடியும் என்னை ஏற்றுப்பான்ற நம்பிக்கையே எனக்கு இல்லாமல் போச்சு. ஏன்னா காவேரியே இப்படி பேசிட்டாலே இங்கே விஜய் தான் முக்கியம், விஜய் தான் தன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு காவேரியோட வாயிலேருந்தே இந்த இந்த பேச்சு வந்துருச்சே அப்படின்னு சொல்லி மெய் சிலிர்த்து போய் ரொம்ப வருத்தத்தோட பார்த்துட்டு இருக்காரு நிவின். இது தெரியாம விஜய் சொன்னது எல்லாமே உண்மை நம்பிக்கிட்டு காவேரியோட மனசுல இன்னும் நான் தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு காவேரிக்காகவே நான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தது எல்லாமே வேஸ்ட்டு தான் அப்படின்றத இப்போ நான் காவேரி இந்த சொன்ன விஷயத்தால நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நிவின் நினச்சிக்கிட்டு கண் கலங்கி போய் நிற்க இங்கே விஜய் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. என்னதான் யமுனா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தாலும் காவேரி என்னை விட்டு தள்ளி தள்ளி போனாலும் இப்போ கா யமுனாவால் தான் அவள் மனசில் இருக்க எல்லா விஷயத்தையும் காவேரி என்கிட்ட புட்டு புட்டு வச்சிருக்கா, இதுவே போதும். காவேரியே இன்னும் என்னை விட்டு பிரியணும்னு நினச்சாலும் நான் காவேரியை விட போகிறதே இல்லை. காவேரி உன் மனசில் நான் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன், என் மனசில் நீ தான் இருக்குன்றத சீக்கிரமாகவே புரிய வைப்பேன், நீயும் நானும் ஒன்று சேர்ந்து வாழதான் போகிறோம் அப்படின்னு சொல்லி காவேரிக்கு ஆறுதல் சொல்லி விஜய் அரவணைக்கிறாரு.
இங்க.
இதெல்லாம் பார்க்குற நிவினுக்கு ரொம்ப கடுப்பாகுது. ஒரு பக்கம் அவருக்கு கண்ணெல்லாம் கலங்குது. இங்கே டாக்டர் யமுனாக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல காவேரியால் தாங்கவே முடியல. உடனே காவேரி இந்த விஷயத்த கங்காக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. கங்காக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததால அவங்க அங்கே யமுனாவோட அம்மா பாட்டி குமரன்னு இந்த யமுனா எதுக்காக இப்படி ஒரு வேலையை செஞ்சா, அவளை நம்பி வீட்டில் விட்டுட்டு வந்ததுக்கு இப்படி ஹாஸ்பிட்டலில் போய் இருக்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாளே, அவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப பதட்டமாக அங்கேருந்த உடனே கிளம்புறாங்க. இங்கே காவேரி யமுனாவோட கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு, ஏ காவேரி, என் மேலே தப்பே இல்லடி, நான் இன்னும் விஜயை தான் மனசார நேசிச்சுட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ இப்படி ஒரு வேலையை செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ கண் முழிச்சு பாரு, உன் அக்கா காவேரி வந்திருக்கேன், என்னை அள வைக்காத காவேரி. நீ நல்லா படித்து பெரிய ஆளாக போகிற, நம்ம குடும்பத்தையே பார்த்துக்க போகிறேன்ற ஒரு ஆசையில் நாங்கள் எல்லாரும் காத்துட்ருக்கும்போது இப்படி நிவின்காக இப்படி ஒரு முடிவெடுப்பேன்னு தெரியாமல் போச்சே. அப்படி தெரிஞ்சிருந்தா உனக்கும் நிவின்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்கவே மாட்டேனே, உன் மனசில் இப்படி ஆசையை வளர்த்து விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க காவேரி. இங்கே நிவின் காவேரி அழுகிறத பார்த்து அவரால் தாங்க முடியல. என்னதான் காவேரியோட மனசில் நான் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் காவேரி அழும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல. காவேரி இப்போ யமுனாவுக்காகவும் யமுனா கண்முழிக்கிறதுக்காகவும் இவ்வளோ நேரம் காத்துட்ருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காரு இங்கே நிவினும். என்ன செய்யறதுன்னு தெரியல. யமுனா கண் முழிச்ச உடனே என்ன தான் பார்க்கணுன்னு ஆசைப்படுவா, என்கிட்ட பேசணும் பழகணும், நான் எப்பயும் போல் அவளை நேசிக்கணும்னு ஆசைப்படுவாளே.
இப்ப.
எனக்காக இவ்வளோ தூரத்துக்கு இப்படிப்பட்ட முடிவெடுத்த யமுனாவை நான் எதுக்கு கைவிடணும்? நான் வாழ்க்கையில் இல்லைன்னா அவளுக்கு வாழ்க்கையே வேண்டான்னு யமுனா முடிவெடுத்தால. என்னை இவ்வளோ தூரத்துக்கு யமுனா மனசார நேசிப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் நான் யமுனாவை நேசிக்கலனாலும் எனக்கு காவேரி மேலே தான் எல்லா அன்பும் இருந்தாலும் இப்போ வேற வழியே இல்லை. யமுனா நல்லபடியாக கண் திறக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவள் வாழ்க்கையில் அவள் படித்து முன்னேறணும்னா யமுனா கூட நான் இருந்தே ஆகணும். அப்போ தான் காவேரி சந்தோஷப்படுவா. பேசாமல் எனக்கு பிடி பிடிக்குதோ பிடிக்கலையோ யமுனாவை நான் ஏற்றுக்கிறேன், யமுனாவை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு யமுனா காதில் போய் சொன்னால் கண்டிப்பாக யமுனா கண் திறப்பா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு நிவின் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மனசெல்லாம் மாற்றிக்கிட்டு காவேரி இருந்த இடத்துல யமுனாவை வச்சு பார்க்க அவரால் முடியவே முடியல. ஆனாலும் வேற வழி இல்லாமல் காவேரி அழுகாமல் சந்தோஷமாக விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னா வேற வழியே இல்லை. யமுனாக்கு நான் வாழ்க்கை கொடுத்து யமுனாவும் நானும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தாதான் இங்கே காவேரி சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே நிவின் காவேரி விஜய் முன்னாடி தன்னுடைய முடிவை சொல்கிறாரு. காவேரி, நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக யமுனா கண்முழிப்பா. காவேரி உனக்காகவே உனக்காக மட்டும் நான் யமுனாவை நேசிக்கவும் யமுனாவை ஏற்றுக்கவும் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கவும் நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயும் என்ன நிவின் பேசிகிட்டு இருக்க, நீ சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு விஜய் கேட்க, இங்கே விஜய்க்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காவேரியை யாருக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது, எனக்கு எப்பயுமே தடையாக இந்த நிவின் தான் இருக்கான்னு நினச்சேன். இப்போ நிவினே யமுனாவை ஏற்றுக்கிறதா சொல்லிட்டான், கல்யாணம் பண்ணுறதா சொல்லிட்டான். இனி என்னோட வாழ்க்கைக்கும் காவேரியோட வாழ்க்கைக்கும் இடையில இந்த நிவின் வரவே மாட்டான். அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவன் அப்படியே யமுனா பக்கம் போனானா ரொம்ப நல்லது அப்படின்னு விஜய் யோசிச்சாலும் இங்கே காவேரி நிவினை பார்த்து கண் கலங்கி அழுகுறாங்க. இங்கே நிவின் காவேரி கிட்ட உண்மையாக தான் சொல்கிறேன், உன் தங்கச்சியை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்காக தானே இவ்வளோ தூரத்துக்கு இப்படிப்பட்ட முடிவெல்லாம் எடுத்திருக்கா. அப்படி இருக்கும்போது அவளோட வாழ்க்கையில் படித்து முன்னேறணும்னா யமுனா கூட நான் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அது எனக்கு நல்லாவே தெரியுது. நான் இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலே யமுனா வாழ மாட்டா. அதனால உன் தங்கச்சியை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவள் கண் முழிக்கட்டும், அது வரைக்கும் நான் காத்துட்ருக்கேன் இந்த விஷயத்த சொல்ல அப்படின்னு நிவின் ரொம்ப தைரியமான முடிவு எடுத்ததை பார்த்து காவேரிக்கு நிவின் சொன்னதெல்லாம் கேட்டு நிவின் கிட்ட என்ன பதில் சொல்ல என்ன பேசன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி நிவின் எடுத்த இந்த முடிவால் பேரதிர்ச்சியில் இருக்காங்க காவேரி.